பழக்கி கொள்ள வேண்டும். ஆனால் பிசாசு என்ன பண்ணுறான், இதில் விட்டுட்டு உங்களெல்லாம் பிஸியாக்கிடுறான். வீட்டில் பிள்ளைங்க தொந்தரவு, அங்கே தொந்தரவு, வேலையில் தொந்தரவு, இப்படியே பிஸியாக ஓட்டிகிட்டு இருந்தான். இந்த சைட் ட்ராக் ஆகி கொரோனா தொந்தரவு, டிசைன் டிசைனாக பேர் வைக்கிறாங்க. இப்போ அதே ஒரு அடுத்த இன்னும் 2-3 மாதத்தில் இன்னொரு பேர் கொண்டு வருவாங்க. இது விருது தான் இருக்கும் உலகத்தில், நம்மளோட இருக்குது. அதுவும் ஒரு ஜீவன் வந்து வாசம் செய்யுது. நாம எஸ்கேப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? We need Jesus. நல்லா புரிஞ்சுக்கோங்க, we need Jesus. Without him we cancer. நான் ஓப்பனாக சொன்னேன், எந்த டாக்டராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. இயேசு ஒருவர் தான் காப்பாற்ற முடியும். அவர் சொல்கிறபடி நடந்து. அப்போ அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்காது, இதை ஃபஸ்ட்டு நான் அறிஞ்சிக்கணும். இதை அறிஞ்சிட்டோம். இந்த வருஷத்தை நம்ம அதை செய்வோம். முதல்ல இயேசுனா யார், எதுக்காக தேவன் அந்த சொல்யூஷன் கொடுத்தாரு, ஏன் மற்றவங்களால முடியல, ஏன் அவரால் இயேசுவால் முடிஞ்சிச்சு. உலகத்தில் எத்தனையோ பேர் வந்தாங்க. பாவம் மோசஸ், அண்ணானார்பட்ட மோசஸ் பாவம் 40 வருஷம் இந்த ஜனங்களோட போராடினா 40 வருஷம் இயேசுவை பற்றி அறிஞ்சிக்கிட்டான். திருப்பி அந்த அடுத்த 40 வருஷத்தில் இந்த 40 வருஷம் வாழ்க்கையை ஒரு நாளில் டவுன் பண்ணி விட்டு போயிட்டாங்க. Never be a man pleaser, be a God pleaser. தேவனை பிரியப்படுத்துவர்களாக ஜீவிக்க வேண்டும். அது இல்லைன்னா நம்ம வாழ்றதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். என்னடா ஒரு மாதிரி கொடூரமாக பேசுகிறான்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்கிறேன். எத்தனை பேருக்கு உண்மை வேணும்? எத்தனை பேருக்கு பொய்யா வேணும்? ஏன்னா பொய் சொல்கிறோம், பொய் சொல்கிறோம் இல்லை, உண்மையா இன்னைக்கு ஆசீர்வாதம் இருக்குது. தேவனோட ஆசீர்வாதம் இறங்கும். If you know everything about Jesus, automatically it will transfer. வேதத்தை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு புரியும், ஆஹா இது பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. அந்த சின்ன பையன் சொல்கிறான் சாக்ரிஃபைஸ். ஆனால் உண்மையான சாக்ரிஃபைஸ் தான் நம்ம யாருக்கும் தெரியாது. ஏன்னா we don't want to sacrifice, give sacrifice. நான் இன்றைக்கி வந்த பார்த்துருந்தேன், எல்லாம் வந்தது லேட்டாக வந்தீங்க, உங்கள் பாட்டுக்கு கட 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 கடன்னு கதை பேசுகிறேன். ஒரு ஆள் இது ஆண்டவரே என்னோட பேசுனீங்களா, பேசுவீங்களா அப்படின்னு கொஞ்ச நேரம் உட்காந்தீங்களா? There you got a problem. Because பட்டான்னு 10 மணிக்கு நாங்கள் போட்ட உடனே யார் ஃபஸ்ட்டு நிற்பா? அவர் வந்து நின்றுவார், ஆண்டவர் நின்றுவார். இன்றைக்கி நான் அதை பார்த்துட்டு இருந்தேன், கேமராவில் பார்த்துட்டு இருந்தேன். என்ன யார் யார் எங்கே வந்துருக்குது, எங்கே உட்காந்துருக்காங்க எல்லாம் தெரியும் எனக்கு. அப்போ ஆலயத்துக்கு வந்தோம்னா முதல்ல ஆண்டவரே நான் இப்போ உங்களுடைய செய்தியை கேட்கணும், நீர் என்ன சொல்ல வந்திருக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கணும், அதனால என் இருதயத்தை திறந்துனுங்க. என் காது பிசாசு வந்து குசு குசுன்னு பேசுவான், அதெல்லாம் வேண்டாம் எனக்கு. அது பேசுவான், ரியலாக பேசுவான். நீங்கள் கை நல்லா பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது இல்லாட்டி பிரசங்கத்தை பண்ணும்போது தான் நோண்டும் பக்கத்தில் வந்து, இல்லாட்டி ஐடியா கொடுக்கும், வீட்டில் கிச்சனில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. இது பிசாசோட வேலை. அதெல்லாம் எனக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. We want 100% Jesus. இயேசு எங்களுக்கு 100% வேணும். இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி வின்னர்ஸ் யாரும் இருக்க முடியாது. இது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு முடிவெடுப்போம், இயேசுவை பற்றி நான் அறியணும். எத்தனை பேர் அதை விரும்புகிறீங்க? ஒரு சிறு ஜெபம் பண்ணுறீங்களா? எல்லாம் எந்திரிச்சு நின்னுங்க. நான் எல்லாத்துலேயும் சம்பூர்ணமாக இருக்கணும். சம்பூர்ணம் என்னது? ஃபுல்னஸ். ஓகே, எத்தனை பேர் இருக்கு? இயேசுவை பற்றி நான் அறிகிறோம். ஏதோ வர்ஷிப் சாங் ஒன்று போடு, ஏதாவது லைட்டாக போடு. எல்லாம் கைகளை உயர்த்துங்க. ஆண்டவரே, உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் ஐயா. இந்த வருஷத்தையும் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் உம்மோடு செலவழிக்க, உமது கற்பனையின்படி செலவழிக்க, நீர் சொல்ல ஏவுதலுக்கு கீழ்ப்படிந்திருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்பா. Let me walk with Jesus. Let me talk with Jesus. And Lord, control me. I should not walk in my flesh. I should walk in God's ways. I need Jesus. I need Jesus. I need Jesus. எல்லாம் கைகளை கொடுத்து ஒரு 2 நிமிஷம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆவியானவரை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். இதில் எத்தனை இருதயங்களை திறந்து காமிச்சிருக்காங்க, அந்த அத்தனை இருதயங்களை நீர் தொடுவீராக. தேவனாய கிறிஸ்துவின் பிரசன்னமும் அவருடைய எல்லா நன்மையான காரியங்களும் எந்த ஆத்மா எந்த தன் இருதயத்தை திறந்து காட்டுதோ அந்த ஆத்மாவில் நீர் கிரியை செய்ய வேண்டுமாறு வேண்டிக் கொள்கிறோம் அப்பா. Any yesterday is not today. நேற்று மாதிரி இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இருக்காது. Lord, we depend on you. We need you. We glorify your name. கொஞ்சம் why not we shout to the Lord? எல்லாம் வாயிலை திறந்து கர்த்தரை ஸ்துதிப்போமே. Hallelujah. We glorify your name, Lord. We need Jesus. We need Jesus. We need Jesus. We need Jesus. உங்க இருதயத்தை நாரத்திலிருந்து கேளுங்க.
எத்தனை ஆத்மாக்கள் இதான் கேட்டீங்களோ அவங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுப்பாரு. ஒரு நிமிஷம், இந்த வருஷத்துக்கு என்ன இந்த மக்களுக்கு சொல்லலான், என்னை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுனார். இன்னைக்கு உலகத்தில் எல்லா ப்ராப்ளமே எனக்கு இயேசு பற்றி தெரியாது தான், யாருக்கும் தெரியல. நான் தான் சுற்றிட்டு வரேனே, ஒவ்வொரு இடத்துக்காக போகிறேனே, சர்ச்சில் தெரியல, அங்கே போனால் பீசஸ் வந்து ஆடுறான், எல்லா இடத்துலையும் போடுறான். எனக்கு இது அவசியமாக பட்டுச்சு. 2022ல் we should know about Jesus fully fully well. அவருக்கு எது பிடிக்கும்? நான் வந்து இப்போ உங்கள் ரெண்டு பாஸ்டர்ட்டையும் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்க சொல்ல போகிறேன். உங்களுக்கெல்லாம் ரைட்டிங் எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்து வாங்கணும். ஒவ்வொரு வாரமும் கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணி கொடு, எழுதிட்டு பதில் கொடுக்கணும். இயேசுவை பற்றி என்ன கண்டுபிடிச்சாங்க? கொஞ்சம் இது மாதிரி எலிமெண்ட்ரி ஸ்கூல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லது கற்றுக்கிறது. நான் இன்னும் கற்றுட்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்று ஃபுல்லாக தெரிஞ்சுன்னு சொல்ல மாட்டேன். டெய்லி ஒரு அனுபவம் தான். சரியா? Shall we all go to Jesus and serve him? சொல்லுங்க, ஆண்டவரே உம்மையே சேவிப்போம். இயேசு தான் எங்களுக்கு ஜீவன், இயேசு தான் எங்களுக்கு எல்லாம். ஆகவே தேவனே எங்களோட வந்தீரும், நாங்கள் மதிக்கிறோம், உங்களோட இருப்போன்ற உறுதி கூறுகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. உட்காருங்க. இதே அதிகாரத்தில் கடைசி வசனம் போட்டிருக்கோம். அவராலே தேவனால் நமக்கு ஞானம் வருது. ரிசல்ட் என்ன வருது பாருங்க. ஞானம், நீதி, பரிசுத்தம், மீட்பு. இப்போ எல்லாம் சால்வேஷனை பற்றி சொல்கிறீங்க. சால்வேஷனால ஃபுல் மீனிங்கும் தெரியாது நம்மளுக்கு. கடைசியில் இயேசு சொல்லுவார், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்ட்டு. இந்த வார்த்தைகள் ரொம்ப உண்மையானவைகள். நல்லா ஓடிட்டு இருப்போம், சடால்னு விழுந்துருவோம். இல்லை பிரச்சனைகள். நீங்கள் இயேசுவை சார்ந்திருந்தா தான் ஓட்ட ரேஸை ரேஸ் எடுக்க முடியும். So he is our wisdom. நீங்கள் இந்த காரியத்தை செய்யலாமா, இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு யார்கிட்ட கேட்கணும்? கர்த்தர்ட்ட. இயேசுவே என் ஞானம், இயேசுவே என் நீதி, இயேசுவே என் பரிசுத்தம், இயேசுவே என் மீட்பு. இதுக்குள்ளே தான் ஓடுவோம் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஃபுல்லாக கர்த்தரை பிடிச்சிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ப்ராஃபஸி சொன்னதெல்லாம் கேட்டிருக்கீங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கார். நம்ம தான் வில்லிங்காக இருக்கணும். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாம மாத்திரம் உயர்ந்திருப்பதாக. யாருக்கும் புகழ வேணாம், இது வேணாம், அவருடைய நாமத்துக்கே புகழ், மகிமை. ஆமென்.